சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்ம ராசி அமைதியான தோற்றமும் அலட்டிக்காத இயல்பான மனநிலையும் மற்றவங்க கிட்ட அன்பும் செலுத்தக்கூடியவங்க. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு மட்டும்தாங்க பொருந்தும். சூப்பராக பொருத்தமாகுங்க. பார்க்கறதுக்கு என்னவோ இவங்கெல்லாம் ஒத்த ரூபாய் யாருக்கும் செலவு பண்ண மாட்டாங்க, இவங்கெல்லாம் யாருக்கும் கருணையே காட்ட மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு தோற்றம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள தன்னோட உசுரையும் மற்றவங்களுக்காக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. தாய்க்கு நிகரான அன்பு வச்சிருக்கிறதுனால தான் மற்றவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒரு தேவை, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாவே சிம்மத்துக்கிட்ட ஓடி வருவாங்க. ஆனால் தன்னோட தேவை முடிஞ்சதுமே சிம்மத்தை ஒரு துச்சமாக நினச்சி போட்டுட்டு போயிடுவாங்க. இருந்தாலுமே அப்படி துச்சமாக போட்டுட்டு போனாலும் திரும்பவும் அவங்களே உதவின்னு கேட்குறப்ப அதை கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம திரும்பவும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. என்ன சிம்ம ராசிக்காரங்களே, நாங்கள் ஏமாளியா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களான்னு கேட்குறீங்களா? அப்படி இல்லைங்க. நல்லவங்க எல்லாருமே ஏமாளின்னு இந்த உலகம் சொல்லலாம். ஆனால் தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மட்டும்தான் அவங்களுடைய உன்னதமான படைப்புங்க நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு எந்த நிலையிலையும் சுய கௌரவத்தை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தலையே போனாலும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் அப்படின்னா போடா, தலையே போனாலும் போயிட்டு போகுது, நான் யாருக்கும் தலை வணங்க மாட்டேன்னு இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாட்டையும் துணிவோட தெளிவாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. தயங்கவே மாட்டீங்க. எப்பவுமே ஒரு துடி துடிப்போட வாழ்க்கையை முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் குறிக்கோளாக வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. சதா நேரமும் அதீத சிந்தனையை மனசில் ஓடிக்கிட்டே இருந்தாலும் தன்னோட சிந்தனையில் கூட மற்றவங்களுக்கு எள்ளளவு கூட துரோகம் நினைக்காதவங்க. ஊரெல்லாம் இவங்களை நினைக்கலாம் ஏமாளின்னு, ஆனால் இவங்க விட்டு கொடுத்து வாழ்கிறது தெய்வத்துக்கும் இவங்களுக்கும் மட்டும்தாங்க தெரியும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுங்க? சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம் கட்டாயம் இந்த விஷயங்கள்லாம் நடந்தே தீருங்க. சுக்கிரனோட பயிற்சியானது உங்களுக்கு தொடங்கிருச்சுங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஏகபோக வாழ்க்கையை வாழ போகிறீங்க. குருவினோட நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணம் பண்ணுறதுனால நீங்கள் எதிர்பார்த்த அமோகமான வாழ்க்கையும் வாழ போகிறீங்க. அப்படின்னா சகோதரர்கள்கிட்ட ஏதாவது ஒரு நல்லது செய்யணுங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்கள் ஆழ் மனசில் கண்டிப்பாக விதைக்குங்க. இந்த காலகட்டத்தில் அதே சமயத்தில் பயணங்களின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்குங்க. ட்ராவல், அதாவது சிறுதூர பயணங்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க.
அதே சமயத்தில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மூணாம் இடம் அப்படிங்கிறது வியாபாரத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ வியாபாரத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் இருக்குங்க. நல்லதாக, அதாவது சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்காங்க, லாபஸ்தானத்தில் இருக்காங்க, அதுவும் புதன் வீட்டில் இருக்காங்க. அப்போ புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடிய தன்மை இருக்குங்க. எந்த இடத்துல எதை பேசணும் எதை செய்யணும் அப்படிங்கிற அறிவுபூர்வமான காலகட்டத்தில் அழகாக அற்புதமாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைய போகுதுங்க. அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மனசு வந்து சஞ்சலப்படுங்க. மன ரீதியாக குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் செயல்படக்கூடிய விஷயங்களில் திருப்தி அடைவீங்க அப்படிங்கிறதுனால எந்த வித மாற்று கருத்துமே இதில் கிடையாதுங்க. புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களோட சில சண்டைகள் இருந்துச்சு இல்லைங்களா, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு நிலத்துல பக்கத்தில் சின்ன சண்டைகள் கொடுத்திருந்த விஷயங்கள் இப்போ வந்து அது சால்வ் ஆயிரும். அது பெரிய பாதிப்பிலிருந்து அந்த விஷயத்தை அப்படியே நீங்கள் மறந்துடுவீங்க. அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்குதுங்க. பத்திரப்பதிவு நிச்சயமாக நடக்குங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பதவி. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. குருவோட உங்களுக்கு யோகாதிபதியோட சேர்ந்திருக்கிறாரு. அப்போது பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு பெறுங்க. ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள், அதே சமயத்தில் வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறது, வீட்டை அழகாக மாற்றுறது இப்படிங்கிறது சுக்கிரன் அப்படிங்கிறது என்னங்க, அழகுபடுத்துறது. ஸோ இந்தமான விஷயங்கள் சிறப்பு பெறுங்க. இயற்கையிலேயே சிம்மராசி என்பவர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதி தாங்க சுக்கிரன். அவர் போய் லாபஸ்தானத்தில் இருக்காரு. கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கும். குறிப்பாக கலைத்துறையில் எந்த கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும் அப்படின்னா மியூசிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. கதை, கட்டுரை, வசனம் இதெல்லாமே எழுதுவது உங்களுக்கு இயல்புங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக அமையுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். இந்த மீடியாக்குள்ளே என்ட்ரி ஆகிறது, சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு சொல்லக்கூடிய சினிமாவுக்குள்ளே என்ட்ரி ஆகிறது அல்லது மீடியாக்குள்ளே என்ட்ரி ஆகிறது, அங்கே பேசுகிறது, ஸோ இது எல்லாமே தன்னை விளம்பரப்படுத்தி கொள்வது. உங்களுடைய விளம்பரம் உங்களுடைய கம்பெனி விளம்பரமாக இருக்கலாங்க. அல்லது நீங்கள் இது வரைக்கும் வெளியில் தெரியாமல் இருந்தால் கூட இப்போது வெளியில் தரக்கூடிய தன்மை உங்களுக்கு சேரப்போகுதுங்க. இந்த மாதிரி தன்மையை வெளிக்கொண்டு வரக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பு பெறும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாங்க. 10ஆம் அதிபதி தாங்க சுக்கிரன். அவர் போய் லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. அப்போ லாபம் கொடுக்குமா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொடுக்குங்க. எந்த தொழில் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்கள் எந்த தொழில் செஞ்சீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு ஜாப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுங்க. ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அதை திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. ஆளுமை திறன் வந்து மேம்படுத்தப்படுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேரும் புகழும் கொடுக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல போய் சுக்கிரன் அமர போகிறார் இல்லையா, அப்போது அங்கே குருவோடு சேர்ந்திருக்காரு இல்லையா, உங்களுக்கு பெரிய மனிதர்களோட தொடர்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உருவாகுங்க.
இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை இல்லாத சிம்மராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்குங்க. இந்த காலகட்டம் சுக்கிர பயிற்சிக்கு அப்புறமா நிச்சயமாக வேலை கிடைக்குங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. தொழிலில் கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்குங்க. இந்த காலகட்டம் தனலாபத்தை அடையக்கூடிய காலகட்டம். அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை நடந்துக்கிட்டே தான் இருக்குங்க. நீங்கள் உங்கள் தகுதிக்கேற்ப செயல்படக்கூடிய விதத்துக்கேற்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தாங்க இருக்கும். கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த காலகட்டம் சுக்கிர பயிற்சிக்கு அப்புறமா சிறப்பு பெறக்கூடிய காலகட்டமாக மாறிடுங்க. இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அப்படின்னா குரு அப்படிங்கிறது பெரும் பணக்காரன், சுக்கிரன் அப்படிங்கிறது கையிருப்பு பணக்காரன். இந்த ரெண்டு பணத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது பணம் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாங்க. ஆனால் ஒரு விஷயம், குரு சுக்கிரன் இணைந்திருக்கிற காரணத்தினால குரு ஒரு அணியாகவும் சுக்கிரன் ஒரு அணியாகவும் செயல்படுறாங்க. குரு அப்படிங்கிறது தேவர்களுக்கு குருங்க, சுக்கிரன் அப்படிங்கிறது அசுர குரு. இவங்க ரெண்டு பேருமே எதிர்த்தன்மை கொண்டவங்க அப்படிங்கிறதுனால உறவுகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த குரு சுக்கிர இணைவால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உறவினர்கள் விஷயத்தில் கவனம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. ஆனாலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டுருக்கிற காரணத்தினால மனசு மட்டும் பாதிக்குங்க. உங்களுக்கு புதிய விஷயங்கள் இருக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணுங்க அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதுவும் குறிப்பாக சொல்ல போனீங்க அப்படின்னா மகா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா மனம்தான் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சிக்கிக்கிட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் ஒரு தன்மையை கொடுக்குங்க. ஸோ இன்னும் கூடுதலாக பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும், மற்றவங்களோட இருந்த விரோதம் மறையுதுங்க, நட்பு வட்டாரம் ஏற்படும், வீண் செலவுகள் குறையுதுங்க. நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த மனநிலை வந்து இப்போ எல்லாமே சரியாயிரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்குங்க. தொழிலில் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு புது சாதுரியம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், பண உயர்வு கிடைக்குங்க. சம்பள உயர்வு கிடைக்கும். மேலிடத்திலிருந்து கனிவான பார்வை விழுங்க. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். திருமண முயற்சிகள் எல்லாமே கைகூடுங்க. உறவினர்களோடு இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். குடும்பத்தில் பொன்னான தருணங்கள் நிகழும். பெண்களுக்கு மற்றவங்களோட இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணம் மூலமாக அலைச்சல் உண்டாகலாம். வீடு, வண்டி, வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி தொடர்பான பயணம் நேரிடலாங்க. இப்போ நம்ம நட்சத்திரத்தை பலனை பார்க்கலாங்க. அதில் மகா நட்சத்திரம் இந்த காலத்தில் எதிர்த்து செயல்படக்கூடியவங்க.
அடங்கி போவாங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. எதிர்பாலினவரோட நட்பும் அதிக மகிழ்ச்சியை உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்துக்க போகிறீங்க. வீண் செலவு, உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். அடுத்து பூர நட்சத்திரம் அதிர்ஷ்டங்கள் வந்து சேருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்குங்க. கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். அடுத்தது உத்திர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களோட நலனுக்காக செலவு செய்ய வேண்டி இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளோட தேவையை பூர்த்தி செய்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. அவங்களுடைய மனதுக்கு வந்து மதிப்பு கொடுத்து இதமான விஷயங்களை செய்வீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோன்னா அருணாச்சலேஸ்வரரை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிலும் வெற்றி கிடைக்குங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சூரிய பகவான் ஆளக்கூடிய ராசி, காலபுருஷ தத்துவத்தில் அஞ்சாவதாக வலம் வரக்கூடிய ராசி, நெருப்பு ராசி, ஆளுமை மற்றும் நிலையான மனநிலையை கொண்டவங்க யாருங்க? நம்ம சிம்ம ராசிக்காரங்க தான். நம்மளோட சிந்தனை, செயல் எல்லாமே இவங்களுடைய தீர்க்கமான மனநிலையை வந்து பிரதிபலிக்கும். தைரியமும் உற்சாகமும் கொண்டவங்க. எந்த ஒரு போட்டியாக இருக்கட்டும், எந்த ஒரு இடத்துலையா இருக்கட்டும், இவங்க இருக்கக்கூடிய இடத்துல முதன்மை இடத்தை பிடிக்கணும்னு முற்படுவாங்க. அப்போ மற்றவங்களை அடக்கி ஆள நினைக்கிறாங்க போலயே, மற்றவங்க யாரும் வளரக்கூடாது, தான் மட்டும்தான் வளரணும்னு நினைக்கிறாங்க போலயே அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. சிம்ம ராசியை அப்படி மட்டும் யாரும் அடையாளப்படுத்திடவே கூடாது. ஒரு வீட்டில் சிம்ம ராசி இருக்காங்கன்னா கூட நல்லது கட்ட அவங்க பார்க்குறாங்கன்னா எங்கே வந்து தப்பு நடந்துருமோ, எங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோத்துருவோமோ, எங்கே வந்து நமக்கு விருப்பப்பட்ட இடத்துல விருப்பமானவங்களுக்கு எல்லாம் ஏதாவது பாதிப்பு வந்துருமோ, இப்படி பயந்துட்டு யாரையுமே அவ்வளவு சீக்கிரமாக நம்ப மாட்டாங்க. அதனால தானே எல்லாத்துலேயுமே போய் எல்லாத்தையுமே இழுத்து போட்டு செய்யறதுல இவங்க முதன்மையானவங்க. ஆளுமை திறன் இருக்கும், அதிகார தோரணம் இருக்கும். ஆனால் எல்லாரும் நட்பாக பழகுவாங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அடப்போமா, நீ சிம்ம ராசிக்காரங்க, நாங்களே ஏழையாக தான் இருக்கோம், எங்களுக்கே உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு. ஏன்னா நீங்களே ராஜாவுக்கு ராஜாவா வந்து உதவி செய்ய முடியுமா? ராஜா பார்த்து யாருக்காவது நல்லது செஞ்சாதாங்க உண்டு. ஸோ அந்த வகையில் நீ வந்து எங்களை வாழ்த்துறியா இல்லை தூத்துறியாமா, ராஜா மாதிரி இருந்தால் எங்களுக்கு எதுக்கு இந்த கூஜா வாழ்க்கை அப்படின்னு தானே கேட்குறீங்க.
எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? தெரியாமல் இல்லைங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்களை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனால் இந்த கஷ்டத்திலும் நீங்கள் யார்கிட்டையாவது கை கட்டி நிற்கிறீங்களா? யார்கிட்ட உதவின்னு போய் நிற்கிறீங்களா? யார்கிட்டையாவது உதவின்னு போய் கேட்குறீங்களா? எதுவுமே இல்லைல்ல. தான் கை தான் தனக்கு உதவி, தான் உழைச்சாதான் தனக்கு கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்போது நீங்கள் ராஜா தாங்க. பக்கத்து நாட்டில் உதவி கேட்கல, பக்கத்துக்கு நாட்டுக்கு அடிமைப்பட்டும் வாழலை. அப்போ அந்த ராஜா மகாராஜா தானே. அதுதான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மனுஷன் இன்னைக்கு வந்து அவனோட வாழ்க்கையை அவனே பார்த்துக்கிறது தாங்க ராஜா வாழ்க்கை. அதில் சிம்ம ராசிக்கு குறையே கிடையாது. பேசுகிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. சரி, எதையோ சொல்ல வர இல்லை, அதை கொஞ்சம் சொல்லு. ஏதாவது நாங்கள் மாற்றிக்கிட்டால் நல்லது நடக்குமா? இல்லை ஏதாவது கிரகங்கள் வந்துட்டு பாவப்பட்டு எங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ண போகுதா? கொஞ்சம் பார்த்து சொல்லேன்னு யோசிப்பீங்க இல்லையா? கட்டாயம் சொல்கிறேங்க. இப்போது காலங்காலமாக கஷ்டப்படக்கூடிய சிம்ம ராசிக்கு 100% உண்மைங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள் கூட நடக்குங்க. ஒரு 6 விஷயம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் தினம் தினம் செய்யக்கூடிய தவறுகள் எக்காரணத்தை கொண்டும் இந்த விஷயங்களை மறுபடியும் செஞ்சிடாதீங்க. இது லைஃப் டைம்க்கு பயன்படக்கூடிய ஒரு 6 குறிப்புகள் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ சிம்ம ராசி காலங்காலமாக கஷ்டப்படுறோம், கரெக்டு தான். கடந்து வர்றதுக்கு வழியை சொல்கிறேன். அதாவது இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருண்டு போன வாழ்க்கைக்கு வெளிச்சம். டைலாக்கெல்லாம் பெருசாக பேசிக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் ஜோசியக்காரரா அப்படின்னு போய் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நினச்சிக்காதீங்க. நவ கிரகங்கள் அது இதுன்னு சொல்லி அங்கே இருக்காரு இங்கே இருக்காரு இப்படி அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? ஏமா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி மந்திரம் சொல்கிறாங்க தெரியுமா? நீ எல்லாம் என்னமா ஜோதிடம் படித்த, இப்படி புரியாமல் பேசுன, புரியாமல் இது பண்ணால் கொஞ்சம் படபடன்னு பேசுனா முன்னாடி பின்னாடி அப்படி கொஞ்சம் தோரணையாக பேசிட்டா அவங்க உண்மையான ஜோதிடரா? பாமர மக்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து கதை கதை சொல்லுதுப்பா இப்படின்னு சொல்கிறீங்க. நம்புகிறவங்களுக்கு நம்பிக்கை தாங்க முக்கியம். நம்ம அதிபதியோட செயல்பாடு எப்படி இருக்கும் எல்லாத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். இப்போ உங்களுடைய அதிபதியை வச்சு தான் உங்களோட வகையில் அதிபதியான சூரிய பகவான் கடகராசியில் பிரவேசிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. ஆல்ரெடி சூரிய பகவான் வந்து நீங்கள் நெருப்பு கிரகம், சந்திர பகவான் குளுமையான கிரகம். அவருடைய வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க. இது வந்து சிம்மத்திற்கு சாதகமாக பாதகமாக? நெருப்பு தண்ணியோடு சேர்ந்தா என்ன ஆகும்? கண்டிப்பாக தெரியுங்க, நெருப்பு அணைஞ்சு போயிடும். அப்போது எங்களுக்கு பாதிப்பா?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எப்பேற்பட்ட பாதிப்புமே ஒரு கை நம்ம பார்த்துடலாம். பயப்படவே வேணாங்க. எல்லா கிரகமும் உங்களுக்கு மோசமாக இல்லை, சரிங்களா? ஒரு சில விஷயங்களில் மாற்றத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா தலைக்கு வந்த விஷயத்தை கூட தலைப்பாக்க விட போகும் அப்படின்னு தட்டி விட்டுறலாங்க. அப்படி நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. சிம்ம ராசிக்காரங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், அனுதினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்கள். இதை யார் யார் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரில. அப்படி ஃபாலோ பண்ணியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு கட்டாயம் வாழ்க்கை வந்து வெளிச்சகரமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்குங்க. இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வர்றது அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும். நீங்கள் வேணால் நமஸ்காரம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 10 நாள் போகட்டுமே, அதுக்கப்புறம் நீங்களே யோசிப்பீங்க, பரவாயில்லப்பா முன்ன இருந்ததுக்கு இப்போ ஏதோ ஒரு மாதிரி சாதகமாக எல்லாம் நடக்கிற மாதிரி தோணுதுன்னு கூட உங்களுக்கு உணர்த்த வைப்பார். இது அனுதினமும் செய்கிறவங்களுக்கு எந்த மாதிரி மாற்றம்னு நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க, நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. எந்த ஒரு விஷயமும் நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியுங்க. இப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோன்னா, நம்ம கஷ்ட காலத்தில் யாராவது நல்லா இருக்கியா அப்படின்னு கூட கேட்குறதுக்கு இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கு இல்லை, இதில் நமக்கு வந்து நல்லது நினைக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறோம் இல்லையா? எல்லா உறவுகளுமே போலியாக இருக்குது. கலியுகம் அப்படிங்கிறது இதுதாங்க. ஸோ இப்படி பற்றக்கூடிய பற்றற்ற வாழ்க்கையில் வாழக்கூடிய நமக்கு யாராவது நல்லது செய்வாங்களா அப்படின்னு யோசிச்சிங்க இல்லையா? உங்களுக்காக நாங்கள் இருக்கோங்க. எங்களால் முடிஞ்சது. ஏன்னா எல்லாரையும் தேடி தேடி உங்க என்ன கஷ்டம் என்ன பண்ணணும் அப்படின்னு நாங்கள் கேட்க முடியாது. ஆனால் ஒன்று பண்ணலாம், இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாங்கள் உங்களுக்கான பதிலை வந்து சொல்கிறோம். எல்லாத்தையும் விட மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் வலிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிம்மராசிக்காரங்க. தாங்கிட்ட நிறைய பொருள் வேணும், ஆனால் தனக்காக வச்சுக்க கூடாது, எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் இப்படி நினைக்கிறவங்க நீங்கள் இல்லையா? உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அமோகமாக வரப்போகுதுங்க. நிறைய பேர் உங்கள் கூடவே இருந்துட்டு உங்களை எப்படா ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத உங்களால் மறுக்க முடியுமா? கண்டிப்பாக நீங்கள் எப்படா வீழ்வீங்க அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்கங்க. உங்களுக்கான இந்த நம்பிக்கையானது எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் நம்பிக்கையை மட்டும் நீங்கள் கைவிட்றாதீங்க. நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உங்களால் எந்த ஒரு விஷயத்துலையும் ஜெயிக்கவே முடியும். சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் லாபம் வருங்க. உங்களுடைய தொழில் மூலமாக லாபம் கிடைக்கும். பெண்கள் மூலமாக ஆதாயம் அனுகூலம் கிடைக்கும். இது ராசிநாதன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால ரகசியத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரே வழின்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதாங்க.
தங்களை பற்றின ரகசியங்களை அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கணும். அது தொழில் ரகசியமாகட்டும் இல்லை உங்களுடைய பர்சனல் ரகசியமாகட்டும், ஏதாவது ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்கள் வச்சுருக்கீங்களா, அதை அப்படியே அமுக்குங்க. எல்லாம் வருவாங்க, அப்படியே உங்களை தூக்கி வச்சு உங்கள் தெய்வம் மாதிரி தாளாட்டுற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. யாரையும் நம்ம குடும்பமாகவே இருக்கட்டுங்க. சிம்ம ராசிக்காரங்களே, நீங்கள் திருமணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ பர்சனல் அப்படிங்கிறது உங்களுடைய பர்சனலாகவே இருக்கட்டுங்க. அதோட உங்களை பொறுத்த வரைக்குமே எதிர்பாலினத்தவர்களால் ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பெண்களாலையும், பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆண்களாலையும் அசிங்கம் அவமானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உஷாராக இருங்க, புரியுதுங்களா? மிகுந்த கவனம் தேவை. அதே மாதிரி துணைக்காக செலவு செய்வீங்க. லாபாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது துணைக்கான செலவுகளை செய்வீங்க, அது ஒரு சந்தோஷம்தான். அதே போல் 10ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் அமர போகிறாரு. அங்கே குருவும் இருக்கிறதுனால அற்புதமான காலகட்டம் இருக்கும். முதலீடுகள் மூலமாக லாபம் பெறுவீங்க. இடமாற்றம் உண்டாகும். வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கான யோகம் இருக்குங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீங்க. ஆன்மீக ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவீங்க. சித்தர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதோட உள்ளுணர்வு சக்தி அதிகமாகுங்க. அந்த காலகட்டம் தான் இது. உங்களுக்குள்ளேயே தோணும், நம்ம இங்கே போகலாம், அங்கே போகக்கூடாது, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, அந்த மாதிரி எல்லா விதமான சூழ்நிலைகளையுமே நீங்கள் வந்து அசால்ட்டாக கடந்து வருவீங்க. அம்பிகை வழிபாடு இன்னும் உங்களுக்கு வந்து அற்புதத்தை ஏற்படுத்துங்க. அனுகூலமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் கூட சேரக்கூடிய அமைப்பு யோகம் இருக்குங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ வந்து ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தோடு நீங்கள்